எனக்கு இன்னைக்கு 74 வயதாயிடுச்சு. நான் வந்து இன்னைக்குனா இன்னைக்கு இல்லை, this year, okay. I just because I don't dye my hair, that's genetic. அதனால் யாரும் என்னை 74 ஒத்துக்கிறது இல்லை. அதனால தான் முதல்ல அதுலேருந்து ஆரம்பித்தேன். சரி, நான் வந்து லா காலேஜ் படிக்கும் பொழுது எமர்ஜென்சி டேஸு, அப்போ ஜெயபிரகாஷ் நாராயண் கொடுத்த காலு, கேஜி கண்ணபிரான் இங்கே இதே இந்த ரோட்டில் அந்த பக்கம் இருக்கக்கூடிய வாணிமஹாலில் வந்து அட்ரஸ் பண்ணுறாரு பியூசிஎலுக்காக வேண்டி. அதில் நாங்கள்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸாக பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். அப்போ So Ramasamy also was part of PUCL. Later on he became Sanghi. That's a different matter. So what happens is, நாங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக அன்னை காலத்திலிருந்தே வந்துட்டு கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கூடாது, நம்ம வந்து ஹியூமன் ரைட்ஸுக்காக குரல் கொடுக்கணும், நம்ம வந்து நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு பல திங்ஸை வந்து இன்றைக்கி நீங்கள் அறப்போரில் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் எங்களுடைய ஆதர்ஷ ஐடியாலஜிஸாக நினச்சி எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தவங்க தான் நாங்கள். இதை பற்றி நான் நிறைய வந்து ஜெயராமன்ட்டு பேசியிருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் அவர் ஒவ்வொரு பற்றியும் சொல்லும் பொழுதும் நான் கூட இதை பற்றி பண்ணியிருக்கேன் அப்படின்னு. அதாவது மில்லிங் ஆஃப் ரோட்ஸ் இன்றைக்கி வந்து பார்க்கும்பொழுது நான் மிஸ்டர் எம்பி விஜயகுமார் கமிஷனராக இருக்கும் பொழுது அவர்கிட்ட போய் உட்காந்து ரொம்ப சீரியஸாக சொன்னேன், எல்லாரும் ரோட்டை மேலே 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 போடுறாங்க, எனக்கு அந்த மில்லுங்கிற வேர்டு அப்போ தெரியாது. நான் சொன்னது முதல்ல தோண்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதே லெவலில் தானே போடணும்னுட்டு. விஜயகுமார் சொன்னார், இதெல்லாம் நடக்கிறத பற்றிலாம் பேசு சுதா, நடக்காததை பற்றியெல்லாம் பேசாதீங்க, அதெல்லாம் நடக்காது. But you made it possible. I thought of it those days. I went and spoke about it to the commissioner. I gave a representation to him. அது கூட டிராஃப்ட் பண்ணுறதுக்கு சுரேஷ் இருந்தார், சைலா இருந்தாங்க. நாங்கள் மூணு பேரும் ஒரே ஆஃபீஸாகத்தான் இருந்தோம் ஒரு காலத்தில். So these are things which we did. இன்னைக்கு நீங்கள் வந்து க்ளீன் எலெக்ஷன், எங்கள் ஓட்டு யாருக்கும் போடக்கூடாது, என்ன சொல்கிறீங்க நீங்கள்? எங்கள் ஓட்டு விற்பனைக்கு இல்லைங்கிறீங்க. அன்னைக்கு க்ளீன் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணினோம். இதே தன்மையும் அகிலாவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்துக்கிட்டு போய் பிளாம்ஃப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொரு ஏரியாவிலையும். ஸோ இதை நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொன்றையும் நாங்களும் செய்து பார்த்தோம். ஆனால் as a generation, I think I have failed, we have failed. I want you all not to get old at all. I want you people to be young forever. இந்த 10 வருடம் இல்லை 20 வருஷம் 30 வருஷம் ஆனாலும் இதே ஸ்பிரிட்டோட இருக்கணும். என்னை வந்து ஒரு ஜட்ஜு சொன்னாங்க, நீ வளரவே மாட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்னைக்கு பேசுனதையே இன்னைக்கும் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால. அன்னைக்கு பேசின அதே சமூகம் தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு, அதே கரப்ட் சமூகம் தான் இருக்கு, அதே மாதிரியான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்துகிட்டே இருக்கு. கஸ்டோடியல் வயலன்ஸ் ஆகட்டும், கஸ்டோடியல் டெத் ஆகட்டும், இல்லை இப்போ அன்னைக்கு போலீஸ்காரர்கள் ஹென்றி அடிச்சாங்கன்னா இன்னைக்கு மற்றவர்களை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ரூலிங் பார்ட்டியாக இருக்கும் பொழுது ஒன்றை பேசுகிறாங்க, ஆப்போசிஷனாக இருக்கும்போது இன்னொன்று பேசுகிறாங்க. அவங்க திருப்பி ரூலிங் பார்ட்டியாக வந்த உடனே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இப்போ இவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா செம்மஞ்சேரி போலீஸ் ஸ்டேஷனை பற்றி, அன்னைக்கு இது ஸ்டே கொடுக்கும் பொழுது கனிமொழி ட்வீட் பண்ணுறாங்க, ஆஹா இது இந்த ஸ்டேஷன் இங்கே இருக்கக்கூடாது எடுத்துடணும்னுட்டுன்னு. ஆனால் இவங்க பார்ட்டிக்கு ரூலிங் பார்ட்டி ஆன பிறகு டூத் அண்ட் நெயில் அந்த கேஸை அப்போஸ் பண்ணுறாங்க. So what are we actually facing? இந்த சொசைட்டியில் நம்ம நல்லதை சொன்னாலும் நேர்மையாக இருந்தாலும் அதை கூட வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கடிவாளம் போட்டதாகவோ அல்லது கலர் கண்ணாடி போட்டவர்களாகவோ தான் நம்மளை பார்க்குறாங்க. அந்த சமூகம் எந்த கலரை பார்க்குதுன்னு நினைக்குதோ அந்த கலரை தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த மாதிரியான கலர் கிளாஸ் இல்லாமல் டெயின்டடாக இல்லாமல் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனாக நான் இந்த அறப்போரை பார்த்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் எனக்கு இந்த அறப்போருடன் தொடர்ச்சியாக வேலை செய்வதற்கு ஒரு விதமான ஒரு உத்வேகம். மற்ற பல்வகையான பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு PUCL முன்னெடுத்தி கொண்டு போகும் பொழுது வெவ்வேறான ஆர்கனைசேஷன் எங்களுடன் வந்து தொடர்ந்து தொக்கிக் கொள்ளும். அவங்களையும் சேர்த்துட்டு தான் நாங்கள் போய்கிட்டு இருப்போம். அது அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய பிரச்சனையாகவோ அவங்களுடைய மேடையாகவோ கூட அமைத்துக் கொள்வார்கள். அதை பற்றி நாங்கள் என்றைக்குமே பாதர் பண்ணது கிடையாது. சைலாவும் ஆகட்டும் சுரேஷ் ஆகட்டும் என்றைக்குமே எங்களை நாங்கள் யாருமே எங்களை முன்னிறுத்தி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகலை. இன்னும் இவங்களை பார்த்தீங்கன்னா PUCL முன்னிறுத்தியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி நான் அகில இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்திற்கு கூட இருந்து வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போ மைத்திரி சிவராமன் இருந்தாங்க. அதன் பிறகு இது தமிழ்நாடு விமன்ஸ் கமிஷன் கூட வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போ டாக்டர் வசந்தி தேவி 1ஆம் தேதி தான் இறந்து போனாங்க இல்லையா, போன 1ஆம் தேதி. அவங்க தொடர்ச்சியாக அறப்போருக்காக எல்லா விதமான உதவிகளும் செய்து கொண்டிருப்பவர்களாக தான் இருந்தாங்க. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தரும் வெவ்வேறான பிளாட்ஃபார்மில் அவங்க எஜுகேஷனிஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஹியூமன் ரைட் ஆக்டிவிஸ்டாக இருந்தாலும் சரி, என்வாரன்மெண்ட் அண்ட் பொல்யூஷனுக்கு அகேன்ஸ்டாக ஒர்க் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒன்று கூடிக்கிட்டு இருக்காங்க. இன்றைய பொறுத்த வரைக்கும் இனிமேல் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் RTI ரொம்ப நன்றாக கொண்டு போனது மாதிரி எல்லார்கிட்டையும் இன்னைக்கு ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு. ஸோ தயவு செய்து நீங்கள் Arappor வாட்சஸ் அப்படின்னுட்டு ஏதாவது ஒன்று கொண்டு ஏற்படுத்தி மக்களுக்கு எப்படி வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனை வச்சு எல்லா பொல்யூஷனையும் எல்லா கரப்ஷனையும் எதை வேணாலும் எடுத்துட்டு உங்ககிட்ட அப்லோட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு ஏதாவது வழிவகைகள் இருக்கா நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால், I think that will be a greater method of finding out wherever the encroachments are, wherever pollution happens, whatever, wherever there is a transgression. So mill பண்ணாமல் ரோடு போட்டாலும் நமக்கு கண்டுபிடிச்சி காமிக்க முடியும், பேனர் போட்டாலும் காமிக்க முடியும், கொடி வச்சாலும் காமிக்க முடியும். எல்லாத்தையுமே இன்னைக்கு அவங்கவுங்க ஸ்மார்ட் ஃபோன்லேயே பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதனால டெக்னாலஜிக்கலி மக்களை நீங்கள் கொஞ்சம் கூட எக்யூப் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் technically challenged, so I want every others also not be technically challenged. Make them technically sound, make the common man sound with the techniques and make them use it for ourselves. Because நான் பார்த்த வரைக்கும், நான் திருக்கடலம் வில்லேஜில் வேலை செய்கிறோம். அங்கே வந்துட்டு கொசஸ்தலை ரிவர் இருக்கு. குழந்தைகளுக்கு மத்தியில் பேசும்பொழுது கரப்ஷனை பற்றி பேசின உடனே இங்கெல்லாம் மணலை எடுக்கிறாங்க, அதுக்கு என்ன மேடம் பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ குழந்தைகள் கூட சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய திங்ஸ் நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியும். நமக்கு இன்ஃபார்மன்ஸாக பல பேர் கிடைப்பாங்க. So make people really technically sound, not merely with the RTIs. RTIs are definitely important. I'm not belittling what you are doing. I'm just telling you that this would be really important. ரெண்டாவதாக நீங்கள் ஏதாவது ஒரு லீஸ்ட் டினாமினேஷனாக எல்சிஎம்ங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ப்ரோக்ராம்ஸ் வச்சுக்கிட்டு எல்லா விதமான மற்ற பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய மற்ற என்ஜிஓஸ் ஆகட்டும், மற்ற ஆர்கனைசேஷன்ஸ் ஆகட்டும், even if it is going to be political parties, bring them all together. I think that will be building bridges which are very very essential today. என்னை பொறுத்த வரைக்கும் Arappor வந்து நிச்சயமாக மலைப்பான சாதனைகளை செய்துள்ளன. இனிமே செய்யணும்னு நினைக்கிறது வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு டெக்னிக்கலான எல்லாரையும் வந்து சவுண்ட் ஆக்கிறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் கண்டு சொல்லணும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. இரண்டாவதாக networking is really very important. All of them also spoke about networking. I think you should go more to this to with youngsters, காலேஜஸ்க்கும் ஸ்கூல்ஸுக்கும் ID ஆஃபீஸஸ்க்கும் மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ்குள்ளார எல்லாரும் எல்லாத்துலேயும் பூந்து as far as possible. இப்போ வந்து லேபர் யூனியன்ஸ் எல்லாம் இல்லாமல் போயிடுச்சு இன்னைக்கு. அந்த இடத்தையும் நம்ம நிறைவு செய்ய வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சாம்சங்க்கு மாத்திரம் ஒரு குரல் கொடுத்தா போராது, இல்லை சானிடேஷன் ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு இடத்துல மாத்திரம் குரல் கொடுத்தா போராது. எல்லாமே ப்ரைவேட்டைசேஷன் ஆகி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக you should start working with networking with more and more organizations. That's very very important நான் நினைக்கிறேன். அண்ட் அதுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸை நீங்கள் குள்ளே கொண்டு வந்தால் தான் முடியும். Go to the colleges, schools and all the areas wherever you find youngsters, and also to all different factories and other organizations, places where institutions where you find youth who will be willing to come out and work with you all. Thank you.